வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024. ஏற்கனவே கோடை மழை பொழிவு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில ஒரு கண்ணோட்டமாகவும், தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை ஒரு கண்ணோட்டமாகவும், ஒட்டுமொத்த 2024 வெப்பம், மழை, காற்று, இடி மின்னல் இவையெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 17 புதன்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. கோடை மழை பொறுத்த வரைக்கும் சூரியனின் குத்துக்கதிர் வந்ததும் கடுமையான வெப்பம் கடலோரமும் உயரும் என்று எதிர்பார்த்த நிலையில கடலோரம் அருகே உயரழுத்தம் நீடிக்க வங்கக்கடலிலே கடலோரம் வழியாக உள்ளே உயரழுத்த குளிர்காற்றை இரவு பகல் 24 மணி நேரம் அனுப்பி கொண்டிருக்கிற நிலையில கடலோரம் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் குளிர்ந்த சீதோஷ நிலையம், பிறகு அதே காற்று உள்ளே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது கடலோரத்தில் வெப்பமடைந்து உள்ளே அனல் காற்றாகவும் ஈரோடு வரை பயணித்து ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அதிக வெப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், சேலம், திருச்சி மற்றும் தருமபுரி இதெல்லாம் கடுமையான வெப்பத்தின் பிடியிலையும், அப்படியே வடக்கே திருப்பத்தூர், வேலூர் வரைக்கும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை வரைக்கும் உள்ளே அதிக வெப்பத்தையும், தென் மாவட்டங்கள்லையும் நேற்றைக்கு மதுரை வரைக்கும் உயர்ந்திருக்கிற நிலையில் இந்த வெப்பம் இன்றைக்கு திருநெல்வேலி உள்ளிட்ட தென்கடலோ தென்கோடியில் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் உயரும். ஆரல்வாய் மொழிக்கு வடக்கே தொடங்கி திருப்பதி வரைக்கும் உள்ள தமிழ்நாடின் எல்லையோர ஆந்திர பகுதி, ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் பகுதி வரைக்கும், கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் பகுதி வரைக்கும் வெப்பம் உயர்ந்து காணப்படும். கடலோரம் குறைவாகவும் உள்ளே படிப்படியாக அதிகரித்த நிலையில் 105, 106, 105, 104 டிகிரி வரைக்கும் எட்டும். ஆனால் கடந்த வாரத்தில் 107, 108 வரைக்கும் சென்றது. அந்த அளவுக்கு செல்ல வாய்ப்பில்லாவிட்டாலும் தொடர்ந்து 2-3 நாட்களுக்கு 105, 104 டிகிரியை ஒட்டி 100 டிகிரிக்கு மேல் பல்வேறு இடங்களில் பதிவாகும். நேற்றைக்கெல்லாம் 100 டிகிரிக்கு குறைவாக கோயம்புத்தூர் இருந்த நிலையில் இன்றைக்கு நாளைக்கு 100 டிகிரியை எட்டும். கண்டிப்பாக நாளை 100 டிகிரியை தாண்டும். 19ஆம் தேதி கண்டிப்பாக 100 டிகிரிக்கு தாண்டி இருக்கும் கோயம்புத்தூர். அப்போ கோயம்புத்தூரே உயர்கிறது என்றால் அப்போ ஈரோடு, திருப்பூர் எப்படி இருக்கும், கரூர் மற்றும் திண்டுக்கல் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். திருச்சியெல்லாம். ஆக திருச்சி மிக உச்சபட்ச வெப்பநிலையை வரக்கூடிய திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள், அதாவது திருநெல்வேலி முதல் ஆந்திர எல்லையோரம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டம், திருத்தணி வரைக்கும் உள்ள பகுதிகள், கர்நாடக எல்லையோரம் மைசூர்லாம் பார்த்திங்கன்னா 100 டிகிரியை தாண்டிடும். பெங்களூர் குறைவாக இருந்தாலும் மைசூர் கூடுதலாக இருக்கும். ஓசூர் குறைவாக இருந்தாலும் தென்கனிக்கோட்டைக்கு தெற்கே உள்ள கிருஷ்ண தருமபுரி மாவட்ட பகுதி கூடுதலாக இருக்கும். ஈரோடு மாவட்டமும் கூடுதலாக இருக்கும். ஆக உச்சபட்ச வெப்பநிலை 18, 19 தேதிகளில் பதிவாக இருக்கிறது. 20, 21 தேதிகளையும் தொடர இருக்கிறது அதே வெப்பம். ஆனால் இரவு நேரத்தில் அப்படியே குளிர்ந்த சீதோஷணம் இருக்கும். வியர்வை புழுக்கமெல்லாம் நள்ளிரவு வரைக்கும் உள்ளே நீடித்தாலும் அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டங்களில் கொஞ்சம் இதமான வெப்பநிலை இருக்கும். கடலோரம் மாலையிலிருந்தே இதமான வெப்பம் இருக்கும். ஆனால் புழுக்கம், வெயில் குறைவாக இருந்தாலும் கடலோரத்தில் புழுக்கம் வியர்வை கூடுதலாக இருக்கும்.
100 டிகிரிக்கு குறைவாக இருந்தாலும் 100 டிகிரிக்கு மேல் இருப்பது போல் உணரப்படுகிறது, அவ்வளோதான் தவிர 100 டிகிரிக்கு மேல் இல்லை கடலோரம். ஆனால் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி தொடங்கி உள்ளே 100 டிகிரிக்கு மேல் அதிகரித்திருக்கும். 22ஆம் தேதி வரைக்கும் இப்படி உயர்ந்திருக்கும். அதற்கு பிறகு சற்று 2 டிகிரி குறைவாக இருக்கும். ஆனால் ரொம்ப குறைவாக 100 டிகிரிக்கு ரொம்ப கீழேலாம் வந்துடாது. 100 டிகிரிக்கு மேலேயே உள்ளே இருக்கும். 105 106 என்பது 104 102 இருக்கும் 20ஆம் தேதிக்கு மேலே. சூரியன் குத்துக்கதிர் வடக்கு நோக்கி போனாலும் தெற்கு தென்கிழக்கு காற்று ஒரு வெப்ப காற்றாக தமிழ்நாட்டில் நுழையும் என்பதனால் 100 டிகிரிக்கு மேலேயே இருக்கும் மே மாதம் முதல் வாரத்திலையும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் 18, 19 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கேரள எல்லையோர பகுதிகளில் வெப்பசலன இடிமழை பொழிவு மாலை இரவிலே கொடுக்கும். வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவிலே கொடுக்கும். அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். 18, 19 மாலை இரவில் குறைந்த பரப்பிலே அருகருகே ஒதுக்கியும் அருகருகே குறைவாக பெய்தும். அடுத்தபடியாக மாத இறுதியிலையும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தான். அடுத்தபடியாக மே மாதம் முதல் வாரத்திலையும் இருக்குது, இரண்டாவது வாரத்திலையும் இருக்குது. ஆனால் முதல் வாரம் ரெண்டாவது வாரத்தை விட முதல் வாரத்தை விட ரெண்டாவது வாரம் கூடுதலாகும். ரெண்டாவது வாரத்தில் மூன்றாவது வாரம் நான்காவது வாரம் மிகச் சிறப்பாக இருக்கும். இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து தான் வங்கக்கடலோரத்துக்கு வரும் மழை. வங்கக்கடலோரத்தில் ஏற்கனவே எதிர்பார்த்த நிகழ்வு 10, 15 தேதி வாக்கில் வங்கக்கடலோரத்துக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே மே மாதம் 10 தேதிக்கு மேலே தான் வங்கக்கடலோர மழைப்பொழிவு கொஞ்சம் இருக்கும். மே மாதம் 20 தேதிக்கு மேலே தான் மழைப்பொழிவு கூடும். கண்டிப்பாக மே மாத இறுதி 10 நாட்கள் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மே மாதம் 15 தேதிக்கு மேலே படிப்படியாக அதிகரிக்கக்கூடிய மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு. அது சில மாவட்டங்களில் உள்ளெல்லாம் ஐஸ் கட்டியோட மழைப்பொழிவு இருக்கும். பல மாவட்டங்களில் இடிமின்னலோட மழை இருக்கும். கோடை மழை மே மாதத்துலேருந்து தான் பிக்கப் ஆகும். மே மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து தான் பிக்கப் ஆகும். இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதி. ஆக மே மாத இறுதி வாரத்தில் இறுதி 10 நாள் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கும். வங்கக்கடல் நிகழ்வு மே மத்தியில் உருவாகுது. அது மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா நோக்கி போகும். நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை, இல்லைன்னா வெப்பச்சலன மழை கடலோரம் கிடைக்கும். மே 10 தேதிக்கு மேலே கடலோரம் எதிர்பாருங்கள். அதுக்கு முன்னாடி எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் 15 தேதி வாக்கில் இருக்கிறது உறுதியாக, 18, 19 தேதிகளில் கொஞ்சம் உறுதியாக கூடுதல் வாய்ப்பாக இருக்கிறது. மே இறுதி 10 தேதி மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்குது. அப்போ தான் தமிழ்நாடு முழுவதும் பரவலான மழைப்பொழிவு. தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் வலுவான ஒரு நிகழ்வு உருவாகி அரபிக்கடலில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய முன்னாடி, அதாவது மே இறுதி வாரத்தில். ஆகவே அந்த மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை போல தெரியும். நல்ல ஒரு கனமழை பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் கொடுக்கும். அந்த நிகழ்வை தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை தொடங்கக்கூடிய ஒரு வலுவான நிகழ்வு உருவாகி ஜூன் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலே தொடங்கும். கேரளாவில் தொடங்கக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு கேரளா லட்சத்தீவு அருகே உருவாகக்கூடியது கர்நாடகா மற்றும் கோவா பகுதியை நோக்கி நகரும் என்றும் மகாராஷ்டிரா அல்லது குஜராத் பகுதியை நோக்கி செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது. அது வடக்கு நோக்கி சென்று எங்கே கரை கிடக்கிறதோ அங்கே பருவமழைக்கு முந்தைய மழையும் பருவமழையை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் தொடக்கம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 1, 2 தேதிகளில் கேரளாவில் கண்டிப்பாக 1, 2 தேதிகளில் தொடங்கி 3, 4, 5 தேதிகளில் கேரளாவில் வடக்கு கேரளாவும் கர்நாடக பகுதிகளையும் தொடங்கும். இது ஜூலை 15 வரைக்கும் முன்னேற்றத்தில் இருக்கும். ஜூலை மாதத்தில் மேலும் ஒரு அரபிக்கடல் நிகழ்வு உருவாகப் போகிறது. வங்கக்கடலை விட அரபிக்கடலில் வெப்பம் பாதுகாப்பு பெட்டகம் போல சேமிக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து. ஆனால் வங்கக்கடலில் வலுவான நீரோட்டம் வங்கக்கடல் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. 31 டிகிரி வரைக்கும் தெற்கேயும் வடக்கே 30 டிகிரியும் எட்டிவிட்டது. அரபிக்கடலையும் தெற்கே 31 டிகிரியும் 30 டிகிரி பெரும்பாலான இடங்களையும் இருக்கிறது. 29 டிகிரியாக இருக்கக்கூடிய இடத்துலையும் 30 டிகிரியாக மாறுவதற்கு சாதகம். இப்பொழுது நெகட்டிவ் பாசிட்டிவ் ஐஓடியானது தொடர்ந்து முன்னேறி வருகிறது, வெப்பம் உயர்ந்து வருகிறது. தொடர்ந்து பாசிட்டிவ் ஐஓடி தான் இருக்கும். தொடர்ந்து இன்னும் 2 மாதத்துக்கு பாசிட்டிவ் ஐஓடி தான் இருக்கும். அதாவது நேற்றை கூட பல்வேறு ஊடகங்களில் லானினா வரப்போகிறது என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக லானினா வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து இன்னும் வந்து எல்னினோ தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜூலையிலிருந்து தான் லானினா வரும் என்பதையும், ஜூலையிலிருந்து தான் வலுவான ஜூலை பிற்பகல் ஆகஸ்ட் செப்டம்பர் பகுதியெல்லாம் லானினாவோட கொஞ்சம் வலுவான லானினாவாகும், நல்ல ஒரு ஸ்ட்ராங் லானினாவெல்லாம் நிச்சயமாக வடகிழக்கு பருவமழை ஏற்பட போகிறது. ஆக லானினா உடனடியாக நுழைவதற்கு வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது எல்னினோ தான், அதே நேரத்தில் பாசிட்டிவ் ஐஓடி தான். படிப்படியாகத்தான் நெகட்டிவ் ஐஓடியாக மாறும். ஜூலையிலிருந்து ஆகஸ்ட்லேருந்து நெகட்டிவ் ஐ, ஆகஸ்டே நெகட்டிவ் ஐயோட நியூட்ரல் ஆகும், நடுநிலை ஆகும். ஆகவே முழுமையான ஒரு லானினா, முழுமையான ஒரு நெகட்டிவ் ஐஓடி என்பது வடகிழக்கு பருவமழையில் தொடங்கும். தென்மேற்கு பருவமழை பிற்பகுதியில் கொஞ்சம் நடுநிலை ஆகும். ஆகவே தொடக்கம் ஒரு சீரற்ற நிலை இருக்கும். குறிப்பிட்ட பகுதியில் ஒரு நிகழ்வு கரை கடந்து அதிக மழைப்பொழிவை தரும். ஆனால் அந்த மழைப்பொழிவு பல்வேறு இடங்களில் குறைவான மழைப்பொழிவை கொடுத்து தென்மேற்கு பருவமழை மே மாத இறுதியில் பெய்வதை விட ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெய்வதை விட ஜூன் 2வது 3வது 4வது வாரத்தில் கொஞ்சம் குறைவாக தெரியும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை பின்மழையாக இருக்கிறது. தொடக்கம் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக பொழியும். அதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அந்த நிகழ்வு எங்கே கடக்கிறதோ அந்த இடத்துல அதிகமாக பெய்யும், அருகே குறைவாக இருக்கும். ஆகவே அது ஆய்வு தொடர்கிறது. பெரும்பாலும் அது கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கு தான் அரபிக்கடலோர மாநிலங்களுக்கு இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை நம்பர் 1 இடத்தை பிடிக்கும் என்றும், வடக்கு கேரளா தெற்கு கேரளாவோட கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே உடனடியாக அணைகளை நிரப்பும் மழை இல்லாவிட்டாலும் ஓரளவுக்கு மழைக்கு அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழை இருக்கும். ஆனால் மேட்டூர் அணை ஜூன் 12ஆம் தேதி திறப்பதற்கு கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா வானிலை அந்தளவுக்கு கை கொடுக்குமா என்பது பிரச்சனை தான். காரணம் என்னென்னா, இப்போ மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய 22 TMC தண்ணீரும் மாதத்திற்கு ஒரு 3 TMC 4 TMC என்ற அளவிலே குடிநீருக்காக தேவைப்படுகிற காரணத்தினால, திறக்கப்படுகிற காரணத்தினால கண்டிப்பாக ஜூன் மாதம் 12ஆம் தேதி திறக்கப்படக்கூடிய நாட்களில் ஜூன் அதாவது 12, 13, 15 டிஎம்சிக்காக குறைந்துவிடும். 15 டிஎம்சி கீழே குறைஞ்சிரும். ஆகவே அது 15 நாளைக்கு தேவையான தண்ணீர் தான் அதில் இருக்கும். ஆகவே அதுவும் குடிநீர் தேவைக்கே போதுமானதாகத்தான் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கிறது, நீர்வரத்தை கூட்டினாலும் உடனடியாக அணைகளை நிரப்பும் மழையெல்லாம் உடனடியாக தெரியவில்லை. ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை சொல்கிறோமோ அது வந்து அது காவிரி நீர்ப்பிடி பகுதியில் கரை கடந்தால் டபக்குன்னு ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து டக்குன்னு ஒரு அணைகளை நீர்மட்டத்தை ஏற்றவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது வந்து நிகழ்வு கரை கடக்கும் இடம் ஆய்வில் இருக்கிறது. அது மே இறுதியில் தான் அதை உறுதிப்படுத்த முடியும். ஜூன் 1, 2, 3 தேதிகளில் அது உருவாகக்கூடிய அந்த வலுவான நிகழ்வும், ஜூலை மாதத்தில் உருவாகக்கூடிய ஒரு 2 வலுவான நிகழ்வு அதிக மழை தரும், நல்ல மழைப்பொழிவை தரும். அதுக்கு நாம் ஆய்வறிக்கையில் இணைந்து இருந்து அறிந்திருந்து பணி செய்ய வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை, வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை பின்மழையாக இருந்தாலும் முன்மழையும் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்துகிறேன். உடனடியாக அணை நிரப்பாவிட்டாலும் குறிப்பிட்ட பகுதி அணைகளை நிரப்புவதற்கு சாதகம் இருக்கிறது என்பதுதான் இதனுடைய சுருக்கம். அடுத்தபடியாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் 20, 21 தேதிகளில் சரியாக தொடங்கும். சரியாக தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடைய வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு அந்த நேரத்தில் லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இருக்கும். இது ரெண்டுமே மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு நல்லா ஒரு எழுதி வச்சுக்கோங்க. வடகிழக்கு பருவமழை என்பது கடந்த ஆண்டு ஒரு வடக்கே ஒரு 4 மாவட்டத்துக்கும் தெற்கே ஒரு 4 மாவட்டத்துக்கும் அதிக மழைப்பொழிவு தந்தது. இந்த ஆண்டு அப்படி இல்லை, ஒரு 10 மாவட்டத்துக்கு மேலே அபரீதமான மழைப்பொழிவையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு மிகுதியான மழைப்பொழிவையும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழையில் எந்தவித பற்றாக்குறையும் இருப்பதற்கான வாய்ப்பு தெரியவில்லை. வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும். கடந்த ஆண்டு சிறு நிகழ்வு அதிக மழை தந்தது, குறிப்பிட்ட பகுதியில் கொடுத்தது. இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும் என்பதையும், அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை என்பதையும், பல்வேறு மாவட்டங்களில் மிகுதியான மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வடகிழக்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை குறிப்பிட்ட இடங்களில் அதிகம் பெய்யும், குறிப்பிட்ட இடங்களில் குறைவாக பெய்தாலும் குறிப்பிட்ட இடங்களிலும் மிக அதிகமாக பெய்ய வாய்ப்பும் இருக்கிறது. இப்பொழுது ஆய்வறிக்கை நிகழ்வு கரை கடக்கும் இடத்தில் அதிகமாக பெய்யும். அது பெரும்பாலும் வடக்கு கேரளா மற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவுக்கு தெரிகிறது. ஆரம்பத்தில் தெற்கு கேரளாவும் தென் தமிழ்நாடும் சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்புள்ள அந்த மே மாத இறுதியிலெல்லாம் பட் தென்மேற்கு பருவம் மிகச் சிறப்பாக தெரியும். தொடக்கம் மிகச் சிறப்பாக தெரியும், சிறப்பாக இருக்கும். பிறகு அப்படியே கொஞ்சம் சீரற்ற நிலை இருந்தாலும் கை கொடுத்து விடும். சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை கொடுத்து விடும். ஆனால் அதற்கு உடனடியாக கொடுப்பது வாய்ப்பில்லை, குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக இருக்கும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அது எங்கே என்பதை நாம் இணைந்திருந்து அறிந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்து லாபமடையுங்கள். நன்றி.